Hi friends, good evening, welcome to my channel. எல்லாம் என்ன பண்ணுறீங்கப்பா? எல்லாம் நீங்களும் வேலை தான் பார்த்துட்ருப்பீங்க. டிஃபனுக்கு ரெடி பண்ணணும் இல்லையா, நீங்களும் பண்ணிகிட்ருப்பீங்க. நானும் அதை தான் பண்ண போகிறேன். கோயிலுக்கு போயிட்டு வந்ததுனால ரொம்ப டயர்டாக இருக்குது எனக்கு. கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டு வீட்லேயும் விளக்கு வச்சாச்சு. நான் தான் காலையிலேயே வந்து செஞ்சுட்டு போயிட்டேன் இல்லையா, பிரசாதம்லாம் காலையிலேயே செஞ்சிட்டேன். அந்த வீடியோ உங்களுக்கு போட்டிருக்கேன் பாருங்கள். அப்புறம் வந்து குலதெய்வம் கோவிலில் நம்ம மாவிளக்கு ஏற்றிட்டு திருப்பி அதையே கொண்டு வந்து நம்ம வீட்டில் வந்து ஏற்றணும், ஏற்றி பூஜை பண்ணணும். அதுக்கப்புறம் அது அங்கேயே நம்ம வச்சுட்டு வந்துடக்கூடாது, திருப்பி நம்ம அதை எடுத்துகிட்டு வந்து நம்ம வீட்லேயும் ஏற்றணுன்றது தான் சொல்லுவாங்க. நான் எப்பயுமே அப்படி தான் செய்வேன். எப்போ நான் குலதெய்வம் கோயிலுக்கு போனாலும் மாவிளக்கு ஏற்றிட்டு திருப்பி அதை கொண்டு வந்து நம்ம வீட்லேயும் ஏற்றி பூஜை பண்ணுவேன். அதை தான் பண்ணியிருக்கேன். கோயிலில் வந்து எனக்கு மாலை கொடுத்தாங்க பாருங்கள். அதை வந்து நான் இங்கே ஒரு இது போட்டு மாட்டி வச்சுருக்கேன். குலதெய்வம் கோயிலில் அவர் மதுரை வீரன் மேலே போட்டிருந்த மாலை இது கொடுத்தாரு அவர். நான் மாலை வாங்கிட்டு போயிருந்தேன், 3 பேருக்குமே மாலை வாங்கிட்டு போயிருந்தேன். அதை போட்டு பூஜை பண்ணிவிட்டு அவர் கழுத்தில் இருந்த மாலையை எடுத்து எங்களுக்கு கொடுத்தாங்க. நான் எடுத்துகிட்டு வந்து அதை மாட்டி வச்சுருக்கேன். ரொம்ப திருப்தியாக இருந்துச்சு. இப்போ என்ன பண்ண போகிறோம்னா டிஃபன் பண்ண போகிறோம். என்ன பண்ணலாம், கடையிலலாம் வாங்கி சாப்பிட முடியாது. அதனால் வந்து இப்போ சிம்பிளாக டிஃபன் செஞ்சுக்கலாம் அப்படின்ட்டு நான் மாவு அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, மாவு எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். ஒரு எடசல் இட்லி வரும். இதில் தோசை ஊற்றினா நெஞ்சு கறிக்கிற மாதிரி இருக்கும் நைட்டு. அதனால் பாருங்கள் இட்லி ஊற்றிக்கலான்னு ஒரு எடசல் சரியாக போயிடும் மாவு. அப்புறம் வந்து தேங்காய் எடுத்து வச்சுருக்கேன் சட்னிக்கு. இந்த சாம்பார் வந்து நான் இது என்னோடய ரெசிபி கிடையாது, நானே வந்து யூடியூப்பில் பார்த்தது தான். ரொம்ப சிம்பிளாக இருக்குது, நல்லா டேஸ்ட்டாகவும் இருந்துச்சு. அதனால் நான் இதை முதலே ஒரு டைம் செஞ்சு பார்த்தேன். திருப்பி இதை ரெண்டாவது டைம் செய்ய போகிறேன் நான். ரொம்ப சிம்பிளாக இருக்குது, நல்லாவும் இருக்குது. நீங்களும் ட்ரை பண்ணி பார்க்குறதா இருந்தால் பாருங்கள். இங்கே பாருங்கள், சோம்பு கொஞ்சம், பொட்டுக்கடலை கொஞ்சம். ஃபஸ்ட்டு இதை பவுட்ரு பண்ணிட்டு வந்துடலாம், இருங்க. இந்த வந்து பொட்டுக்கடலையும் சோம்பும் அப்படி பவுட்ரு பண்ணிக்கோங்க. ஒரே ஒரு தக்காளி மட்டும் எடுத்து அரைச்சிக்கலாம், இருங்க. பாருங்கள், ஒரே ஒரு தக்காளி மட்டும் அரைச்சி வச்சுருக்கேன். இதில் வெங்காயம், ஒரே ஒரு காஞ்ச மிளகா, 2 பச்சை மிளகா, கொத்தமல்லி, கருவேப்பிலை தாளிக்கிறதுக்காக இது அறுத்து வச்சுருக்கேன். இஞ்சி பூண்டு ஒரே ஒரு சின்ன ஸ்பூனில் போட்டுக்கோங்க, நிறைய வேணாம். பாருங்கள், எண்ணெய் வச்சுட்டேன். எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ வந்து இதில் கடுகு கொஞ்சம், சோம்பு ஒரு 2, சீரகம் கொஞ்சம் போட்டுக்கோங்க. வேறு ஒன்றுமே போடாதீங்க. நான் சொல்லியிருக்கிறது மட்டும் போட்டு செஞ்சு பாருங்கள். இட்லிக்கு தோசைக்கு எல்லாம் சூப்பராக இருக்குது. நான் ட்ரை பண்ணி பார்த்துட்டு தான் உங்களுக்கு சொல்கிறேன். நானே இது ரெண்டாவது டைம் செய்கிறேன்னா பாருங்களேன். இந்த பக்கம் இட்லிக்கு வச்சாச்சு. கடுகு வெடிச்சிருச்சு. நம்ம இப்போ வெங்காயமும் இதுவும் போட்டுக்கலாம்.
வெங்காயம் கொஞ்சம் வணங்கட்டும். இட்லி பாத்திரத்தில் தண்ணி கொதிச்சிச்சு, நம்ம இட்லி ஊற்றிடலாம். எப்பயுமே இட்லி ஊற்றும் போது தண்ணி நல்லா கொதிச்சதுக்கப்புறமா ஊற்றுங்க. அப்போ தான் இட்லி நல்லா சாஃப்டாக கிடைக்கும். அதுவும் ஒரு ரீசன் தான். நம்ம நல்லா கொதிச்சதுக்கப்புறம் ஊற்றணும் தண்ணி. கரெக்டாக 10 இட்லி மட்டும் ஊற்றுறேன் நான், போதும் எங்களுக்கு. இட்லி வேகிறதுக்குள்ளே இந்த சாம்பார் ஆகிடும். பாருங்கள் பாருங்கள், இவ்வளோ தான் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. இது கொஞ்சம் லைட்டாக வணங்கட்டும். வெங்காயம் வணங்கிடுச்சு. இந்த ஒரு தக்காளி நம்ம அரைச்சி வச்சோம் இல்லையா, அதை மட்டும் ஊற்றிக்கலாம். நம்மளுக்கு காரமே வந்து அந்த ஒரு காஞ்ச மிளகா 2 பச்சை மிளகா போட்டோம் இல்லையா, அதுதான் காரமே. இப்போ வந்து ஒரு சிட்டிகை மஞ்சள் தூள் போட்டுக்கலாம். போட்டு கொஞ்சம் உப்பு போட்டுடலாம், கல் உப்பு. பாருங்கள், இது கொஞ்சம் இப்போ நல்லா கொதிக்கட்டும். சும்மா நிறைய நேரம் கொதிக்க வேண்டாம், அவ்வளோதான். இந்த பொட்டுக்கடலை மாவை தண்ணியில் கரைச்சி ஊற்றிடுங்க, அவ்வளோதான். சாம்பார் சூப்பரான சாம்பார் ரெடி ஆகிடும். அதுக்குள்ளே இந்த பக்கம் நம்ம சட்னி அரைச்சிக்கலாம். நான் எப்பயும் கொஞ்சம் வெங்காயம் போடுவேன் சட்னிக்கு, தேங்காய் நிறையா போடுவேன். வெங்காயம் ஒரு சின்ன ஒரு 4 துண்டு போட்டுக்குவேன். அப்படி செஞ்சு பாருங்கள், சட்னி ரொம்ப நல்லாயிருக்கும். இருங்க, சட்னி அரைச்சிட்டு வந்துடலாம். பாருங்கப்பா, நல்லா கொதிச்சிச்சு. பாருங்கள், இதில் வந்து பவுடரில் வந்து தண்ணி கரைச்சி வச்சுருக்கேன். இதை அப்படியே ஊற்றிக்கலாம். நான் கூட வந்து இது நல்லா இருக்காதோன்னு நினச்சேன், ஆனால் சூப்பராக இருந்துச்சு. இட்லிக்கெல்லாம் ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் வந்து தண்ணி உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்தளவுக்கு ஊற்றிக்கோங்க. நிறைய ரொம்ப கெட்டியாலாம் ஆகாது, நல்லா ஊற்றி சாப்பிட்ற பதத்துக்கு தான் வரும். நிறைய தண்ணியெல்லாம் தண்ணி மாதிரி கெட்டியாலாம் ஆகாது, சூப்பராக இருக்கும். உப்பு பார்த்துட்டு ஒரே கொதி வந்தால் இறக்கிடுங்க. நம்ம யூடியூப்பில் பார்க்குற டிஷ் எதுவுமே நம்ம செய்ய மாட்டோம். ஒரு சிம்பிளாக இருக்கிறது, நம்மளுக்கு நல்லா இருக்கிறது, அந்த மாதிரி தான் நம்ம செய்வோம். ஏன்னா இதை நான் ட்ரை பண்ணி பார்த்துட்டு தான் நான் உங்களுக்கு சொல்கிறேன். ரொம்ப சூப்பராக இருக்குது, நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள், சிம்பிளாக ஒரே ஒரு 2-3 விஷயந்தான், 3 பொருள் மட்டும் வச்சு நம்ம எவ்வளோ சிம்பிளாக சாம்பார் செஞ்சிட்டோம். இருங்க, ஒரே ஒரு 5 நிமிஷம், அவ்வளோதான்ப்பா. சாம்பார் ஆஃப் பண்ணிட்டேன். பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதாங்க, சூப்பராக டிஃபன் ரெடி ஆகிடுச்சு. பாருங்கள், சட்னி, பொட்டுக்கடலை சாம்பார் பாருங்கள், சூப்பராக இருக்குதுங்க. உண்மையாலுமே நீங்கள் என்ன வேணால் நினச்சிக்கோங்க, சூப்பராக இருக்குது. பாருங்கள், சுட சுட இட்லி, மல்லிகைப்பூ மாதிரி இருக்கும் என் இட்லி. பாருங்கள், பார்த்தீங்களா?
அப்படியே தொட்டால் அப்படியே பூ மாதிரி இருக்கும். அவ்வளோதான். இப்போ போய் நம்ம சாப்பிட்டுட்டு படுக்க போகிறோம். ஏன்னா கோயிலுக்கு போயிட்டு வந்து பஸ்ஸில் போயிட்டு வந்தது கொஞ்சம் அலைச்சல் ஆகிடுச்சி, ரொம்ப டயர்டாக இருக்குது. அடுத்தது வந்து என்னோடய டெய்லி ரொட்டீனையும் உங்களுக்கு காமிக்கிறேன், இருங்க. பாருங்கள், பாதாம் பிசின், பாதாம், திராட்சை, வெந்தயம் எல்லாம் ஊற வச்சிடலாம். கையோடு இந்த வேலையை முடிச்சுட்டு நேரத்தோடு போய் சாப்பிட்டுட்டு படுக்கலாம். நாளைக்கு காலையில் வந்து வெள்ளிக்கிழமை இல்லையா, சீக்கிரமாக எழணும். அதனால் எல்லா வேலையும் நான் இப்போயே முடிச்சுட்டு போய் படுத்துடலாம் அப்படின்னு பார்த்துட்ருக்கேன். வாங்க, சுட சுட டிஃபன் ரெடியாக இருக்குது, சாப்பிட்லாம். இந்த சாம்பாரை நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க சாப்பிட்லாம். இட்லி சூடாக இருக்குது, சட்னி கொஞ்சம் போட்டுக்கலாம், சாம்பார் ஊற்றிக்கலாம். இந்த மாதிரி நிறைய சாம்பார் ஊற்றி சாப்பிட்டா தான் இட்லி நல்லாயிருக்கும். இருங்க, நான் சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்கிறேன். பா சூப்பர்ப்பா, அடி பொலின்னு வாங்கல, அந்த மாதிரி இருக்குது சாம்பார். நீங்கள் நிஜமாலுமே ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், டிஃபன் சாப்பிட்டுட்டு வேலை முடிஞ்சிடும், அவ்வளோதான், போய் தூங்க வேண்டியது தான். எல்லாருக்கும் குட் நைட். என் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். ஓகேவா? அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம் நாளைக்கு காலையில். Okay, bye.